வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம எங்கே கிளம்பிட்டோம்னா சென்னையின் T.Nagar தாங்க. ஆமாங்க, ரங்கநாத் ஸ்ட்ரீட் கிளம்பியாச்சு. நம்ம நம்மளோட வீட்டுக்கும் சில பொருட்கள்லாம் தேவைப்படுது. ஸோ கொஞ்சம் திங்ஸ் எல்லாம் வாங்கிட்டு அப்படியே ரங்கநாத் ஸ்ட்ரீட்டில் என்னென்ன ஆஃபர்லாம் போட்டிருக்காங்க, ஸோ எப்படி இருக்குது கடையெல்லாம், இன்றைக்கி கூட்டம் எப்படி இருக்குது, அப்படியே ஒரு ரவுண்ட்ஸ் பார்க்கலாம். அப்படியே வாங்க. நம்ம கிண்டி ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து கிளம்பியாச்சு. ஸோ சைதாப்பேட்டை அடுத்த மாம்பழம் தான். மாம்பழத்தில் இறங்க போகிறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மாம்பழம் ஸ்டேஷனில் இறங்கியாச்சு. அப்படியே ஓவர் பிரிட்ஜ் ஏறி அப்படியே இறங்கினோம்னா ரங்கநாத் ஸ்ட்ரீட் வந்துடும். இப்போ பாருங்கள், ரங்கநாத் ஸ்ட்ரீட் என்ட்ரன்ஸ் உள்ளே என்ட்ரு ஆக போகிறோம். இது வந்து இறங்குனதுமே ரைட் சைடு பார்த்தீங்கன்னா பழ மார்க்கெட்டும் காய் மார்க்கெட்டும் இருக்குங்க. ஸோ தேவையானது நம்ம பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அப்படியே வாங்க உள்ளுக்கு ரங்கநாத் ஸ்ட்ரீட்டில் போகலாம். நம்ம ஒரு லெவன் தேர்ட்டி காலையில் கிளம்பணும். ஸோ இப்போ தான் கடைகள்லாம் ஓரளவுக்கு கூட்டம் அங்கங்கே வர ஆரம்பிக்குது. அப்படியே பாருங்கள், நமக்கு தேவையான ஐட்டங்கள் எல்லாமே ரங்கநாத் ஸ்ட்ரீட்டில் இருக்குது. ஸோ இது எல்லாத்துக்கும் தெரிஞ்சது தான், புதுசாக ஒன்றும் கிடையாது. இருந்தாலும் தெரியாத மக்களுக்கும் தெரியப்படுத்துகிறோம். அப்படியே பார்த்துக்கிட்டே போவோம். எந்த கடைகளில் ஏதாவது ஆஃபர் போட்டிருக்காங்கன்னு பார்ப்போம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அப்படியே பார்த்தீங்கன்னா சரவணா ஸ்டோர் செலிப்ரேட்டில் தாங்க நல்ல ஆஃபர் இருக்குங்க. அதாவது எந்த பொருள் எடுத்தாலும் நூறுரூவா மட்டும்தான். ஸோ எனக்கே பார்க்க ஒரு மாதிரியா இருந்துச்சு. எந்த பொருளும் பேண்ட் ஷர்ட்லாம் எடுக்கலாம்னு பார்த்தேன். பட் உள்ளுக்குள்ளே போனால் நம்ம வீட்டுக்கு தேவையான பாத்திரங்கள், பிளாஸ்டிக், சில்வர், அலுமினியம் எல்லா பாத்திரமும் போட்டிருக்காங்க. நல்ல ஒரு ஆஃபர் ப்ரைஸ் இது ரொம்ப நாளாக போயிட்டு இருக்கு. ஸோ இது எல்லாத்துக்கும் தெரியும், இருந்தாலும் தெரியாதவங்க சொல்கிறோம் பாருங்க. இதெல்லாம் மூணு இட்லி தட்டுங்க, நூறுரூவா தாங்க. நான் இதை செக் பண்ணுறதுக்காக சரி வேற வேற ரேட்டில் இருக்கும்னு இன்னொரு பீஸும் எடுத்து பார்த்தேன். ஸோ எல்லாத்துலேயும் நூறுரூவா தான் போட்டிருக்காங்க. எந்த பொருள் பிளாஸ்டிக்லேருந்து சில்வர்லேருந்து அலுமினியம் நமக்கு வீட்டுக்கு அன்றாட யூஸ் பண்ணுற பொருட்கள் அத்தனையுமே வச்சுருக்கிறாங்க. ஸோ நூறுரூவா மட்டும்தான். நீங்கள் அப்படியே ரங்கநாத் ஸ்ட்ரீட் வந்தீங்கன்னா இது பாருங்கள், உண்டியல் பாருங்கள், உண்டியல் நூறுரூவா தான். ரெண்டு டிஃபன் பாக்ஸ் நூறுரூவா தான். ரொம்ப ஒரு நல்ல ஒரு ஆஃபருங்க இது. உண்மையிலே வந்து ரொம்ப நல்ல நல்லா பீஸு நல்லா ஒர்த்தாக இருக்குது, நல்லா வெயிட்டாக இருக்குது. நான் எல்லா பீஸும் எடுத்து பார்த்தேன். அதே போல் ஃப்ரெண்ட்ஸ், இந்த பொருட்கள்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம எடுத்து ஓரமாக வைக்க வேண்டிய அவசியமே கிடையாது. காரணம் என்னன்னா, நம்ம வீட்டில் டெய்லி யூஸ் பண்ணுற பொருளை தான் அவங்க கரெக்டாக ஆஃபர் பண்ணி வச்சுருக்கிறாங்க. எந்த பீஸ் எடுத்தாலும் நூறுரூவாங்கிறது நல்ல ஒரு ஆஃபரான ப்ரைஸ் தான். இந்த வடைச்சட்டிலாம் பாருங்கள், அருமையாக இருக்குது, நூறுரூவா தான். அதே மாதிரி எல்லா ஐட்டமும் வச்சுருக்காங்க இந்த இடத்துல. நம்ம வீட்டுக்கு டெய்லி யூஸ் பண்ணுற பொருட்கள் அத்தனையுமே வச்சுருக்கிறாங்க. ஸோ நம்ம வீட்டு பெண்கள்லாம் வந்தாங்கன்னா கண்டிப்பாக ஒரு பத்து பொருளாவது எடுக்காமல் விட மாட்டாங்க. இதெல்லாம் எல்லாம் அலுமினியம் அலுமினியம் இருக்குது உங்கள்கிட்ட, சில்வர் இருக்குது, பிளாஸ்டிக் இருக்குது. அதே மாதிரி கப்பு வகையில் எல்லாமே வச்சுருக்கிறாங்க. பொதுவாக ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அடிக்கடி T.Nagar போயிருந்தாலும் சில ஆஃபர்லாம் நமக்கு தெரியாது. ஒரு சில ஆஃபர் மட்டும் கண்ணில் தெரியும். பட் இந்த டைம் நான் பார்த்ததுமே அப்படியே உள்ளுக்கு நுழைஞ்சிட்டேன். சரி, பேண்ட் ஷர்ட் ஏதாவது ஆஃபர் போட்டுருப்பான்னு பார்த்தேன். ஸோ அதுவும் போட்டிருக்காங்க நம்ம சரவணா ஸ்டோர் செலிப்ரேட்டில். ஸோ அது செகண்ட் ஃப்ளோர், தேர்ட் ஃப்ளோர் எல்லா ஃப்ளோரில் இருக்குது. சேலையிலேருந்து பேண்ட் ஷர்ட், டி ஷர்ட்டு எல்லாமே நல்ல ஒரு ஆஃபர்லாம் போட்டிருக்காங்க. நீங்கள் போனீங்கன்னா செக் பண்ணி பாருங்கள். அதையும் இது பாருங்கள், எல்லா எல்லா பீஸுமே நூறுரூவா தாங்க. ஒரு ஒரு பீஸ் நூறுரூவா தான். ஸோ ஒர்த்து தான் இது. இது பாருங்கள், டூ பாக்ஸ் கேரியரு, இது நூறுரூவா தான். அப்படியே அந்த ஒரு ஒரு டப்பா இருக்குது பாருங்கள், பெரிய பிளாஸ்டிக் டப்பா, எனக்கு தெரிஞ்ச ஒரு பதினஞ்சு லிட்டர் தண்ணி பிடிக்கும். அது நூறுரூவா தாங்க. இந்த ஐட்டம் ஃபுல்லாக எல்லாமே நூறுரூவா தான். பார்க்கறதுக்கு நல்லா வெயிட்டாகவும் இருக்குது, நல்லா ஸ்ட்ராங்காகவும் இருக்குது. எடுத்தே செக் பண்ணியே பார்த்தேன். ஸோ நீங்கள் தாராளமாக பர்ச்சேஸ் பண்ணலாம். நூறுரூவாங்கிறது பெரிய விஷயம் இல்லை. ஒரு பத்து பொருள் நம்ம வீட்டுக்கு தேவைப்படுறதெல்லாம் எடுக்கலாம். இதில் பாருங்கள், ஒரு மக்கு, ஒரு சின்ன முறம், ஒரு டஸ்ட்பின் எல்லாமே இருக்குது. நூறுரூவா தான். செட்டே நூறுரூவா. அவங்க செலக்டாக போட்டே வச்சுருக்காங்க. செட்டு நூறுரூவா. இந்த சேர், குழந்தைகளை உட்கார சேர் எதை எடுத்தாலும் நூறுரூவா தாங்க. எல்லாமே நல்லா ஸ்ட்ராங்காக தாங்க இருக்குது. எல்லாம் நிறைய பீப்புள் வாங்கிட்டு தான் இருக்கிறாங்க. இந்த ஐட்டம் பூரா எல்லாமே நூறுரூவா தான். ஸோ சூப்பராக இருக்குது. நம்மளும் வீட்டுக்கு பர்ச்சேஸ் பண்ணியிருக்கோம் இன்றைக்கி. அதே போல் ஃப்ரெண்ட்ஸ், மேலே செகண்ட் ஃப்ளோர் போயிட்டீங்கன்னா மூணு ஷர்ட் எடுத்தீங்கன்னா ஐநூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபாங்க. அதாவது ஒன் ப்ளஸ் டூ மூணு ஆஃபர் போட்டிருக்காங்க. நல்ல ஆஃபருங்க. ஒரு ஷர்ட் இரநூறுவோட கிடையாதுங்க. பட் குவாலிட்டி நல்லா இருக்குது. நம்ம நம்ம எடுத்து பார்த்தோம், ஷர்ட்லாம் பார்த்தோம். ஸோ குவாலிட்டி நல்லா இருக்குது. அது மட்டும் இல்லாமல் டிஷர்ட் ஆஃபர் போட்டிருக்காங்க, பேண்ட் ஆஃபர் போட்டிருக்காங்க, ஜீன்ஸ் பேண்ட் ஆஃபர் போட்டிருக்காங்க. நிறைய ஆஃபர் நம்ம சரவணா ஸ்டோர் செலிப்ரேட்டில் இருக்குது. நீங்கள் அப்படியே வந்தீங்கன்னா உள்ளுக்கு வந்து ஒரு விசிட் பண்ணி பாருங்கள். அப்படியே வெளியில் வந்துட்டோம்னா புது புது வாட்ச், ஸ்மார்ட் வாட்ச்லேருந்து சாதா வாட்ச்லேருந்து எல்லா வாட்சும் வச்சுருக்காங்க. நூறுலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. ஐம்பது ரூபாய்க்கு இருக்குது, நூறு நூற்றம்பதுல இருக்குது. அப்படின்னு நீங்கள் ரங்கநாத ஸ்ட்ரீட் பார்த்தீங்கன்னா நல்லா ஜெகஜோதியாக இருக்குது. இப்போ தான் கூட்டம் வருது. ரங்கநாத ஸ்ட்ரீட் நிறையா பேர் வந்திருப்பீங்க. நான் புதுசாக சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை, தப்பாக எடுத்துக்காதீங்க. பார்க்காத நண்பர்கள் யாராவது இருந்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா நீங்கள் விசிட் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அப்படியே நம்ம சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குற நண்பர்கள் அப்படியே ஒரு ஷேர் பண்ணி விடுங்க, ஒரு லைக் பண்ணுங்க, ஒரு கமெண்ட் பண்ணி விடுங்க, ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க, உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. மீண்டும் அடுத்தடுத்த வீடியோக்களில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிலிருந்து விடைபெறுவது உங்கள் J K Kumar vlogs. நன்றி, வணக்கம்.